வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எப்பவும் சில குழப்பம் வரும். நமக்குன்னு நான் சொன்னது வந்து என்ன தான் சொன்னேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, காலண்டர் தேதியை கிழிக்க மாட்டேன். அதை அப்படியே வச்சுருந்து கோவிலுக்கு கொடுத்துட்றதுன்னு நினச்சிட்டு வச்சிடுறேன். இதனால எனக்கு சில தேதி குழப்பங்கள் வரும். அது மாதிரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை நினச்சிட்டு இன்னைக்கு வந்து சுவாமி விளக்கு தட்டு இதுகளை எடுத்து எடுத்து விளக்க ஆரம்பித்தேன். என் பையன் கேட்டுச்சு, என்னம்மா இன்னைக்கு நாளைக்கு விசேஷம் அப்படின்னு. வெள்ளிக்கிழமை வரலப்பா அப்படின்னு சொன்னேன். அம்மா இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, நாளை இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் சும்மா ஒன்று ரெண்டு விளக்குனதை மட்டும் கழுவிட்டு மிச்சத்தை அப்படியே எடுத்து வச்சுட்டு நாளைக்கு விளக்கிடலான்னு சொல்லிட்டு. இந்த விளக்குறதுல பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா புளி, அரப்புத்தூள், தேங்காய் நார் வச்சு பாத்திரம், அந்த சாமி பாத்திரங்கள் எல்லாம் விளக்குவோம். இப்போ வந்து அதுக்குன்னு இப்போ சில பொடிகள் வந்திருக்கு, அதெல்லாம் பரவாயில்ல, பொடிகள் பரவாயில்ல. சிலர் வந்து எலுமிச்சம்பழத்தை அரைச்சி வச்சுக்கிறாங்க, அதுவும் ரொம்ப நல்ல விஷயம், நல்ல பெட்டரான விஷயந்தான். ஆனால் வந்து சில வீடியோக்களை நான் பார்த்துருக்கேன், புளியை வந்து கரைச்சிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு கொதித்த தண்ணிக்குள்ளே அந்த சுவாமி விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமானதில்லை. காமாட்சி விளக்கு, அப்புறம் குத்து விளக்கெல்லாம் பார்ட்டு பார்ட்டாக கழட்டி அதுக்குள்ளே அந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டு மூடி வச்சு செய்கிறாங்க. விளக்குகள் எல்லாமே தெய்வாம்சம் பொருந்தினது. அதாவது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அப்படி தெய்வாம்சம் பொருந்தினவங்க அது. குத்து விளக்கை 3 பாகமாக பிரிப்பாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா அந்த மாதிரி பிரிக்கிறது. அப்படி அவங்க இருக்கும்போது அவங்களோட துணைவியாரும் அதில் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு. குத்துவிளக்கு பூஜைக்கு வந்து அதில் ஆவாகனம் பண்ணுவாங்க அம்பாளை, அதெல்லாம் செய்கிறோம். அதனால அந்த விளக்கை வந்து அந்த மாதிரி கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டெல்லாம் விளக்குறது சரின்னு எனக்கு தோணலை. அது அவங்க விருப்பம். நான் எனக்கு தோணுனது நான் சொன்னேன், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம வந்து போர் தண்ணி தான் அதிகமாக புழங்குவோம். போர் தண்ணி தான் அதிகமாக புழங்குவோம். அதில் வந்து உப்பு தன்மை இருக்கும். அதை சவர் தண்ணி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். உப்புத்தன்மை இருக்கும், நல்ல தண்ணி மாதிரி இருக்காது. நல்ல உப்புத்தன்மை இருக்கிறதுனால விளக்கி நல்லா தொடச்சி வச்ச உடனே கொஞ்ச நேரத்துலேயே கருப்படிச்சிரும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, நல்ல தண்ணியில் வந்து குடிக்கிறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியில் நம்ம இந்த விளக்குகளுக்கு ரொம்பலாம் செலவாக போகிறதில்ல. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் விளக்கி விளக்கி கழுவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியில் நம்ம கழுவி எடுக்கலாம். இப்படி பண்ணிட்டோம்னா, இப்படி பண்ணிட்டு தொடச்சோம்னா கொஞ்சம் விளக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும், உடனே கருத்து போகாது. நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து சின்ன குத்து விளக்கு, சும்மா ரெண்டு விளக்கு இந்த பக்கமாக அந்த பக்கமாக வைப்போம் இல்லையா, அந்த விளக்கு. அது பெரிய சைஸ் குத்து விளக்கெல்லாம் எடுத்து அதையும் இந்த சின்ன விளக்கெல்லாம் இன்னொன்னையும் எடுத்துட்டு விளக்காமல் வச்சுட்டேன், நாளைக்கு விளக்கிக்கிறலான்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான் வெள்ளிக்கிழமைக்கான ஒரு டிப்ஸ். எல்லாரும் கொடுக்குற மாதிரி நானும் ஒன்று கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். நல்ல தண்ணியில் விளக்குனீங்கன்னா கொஞ்ச நேரம் கருத்து போகாமல் இருக்கும், அவ்வளோதான். சரி, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்களாக இருந்தால் அடுத்த வீடியோவும் பார்க்குறதுக்கு பெல் பட்டன் கிளிக்கிட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. போயிட்டு வரேன்.